ஆனா கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் வெளியிலேயே சொல்றார், அவர் நாக்கு தான் போடணும். ஆனா உள்ளுக்குள்ள எப்படியா ஒரு இட்லி ஒரு ரூபாய்க்கு தம்மா போடுது, அப்படி பேர் தின்னு விட்டு சூப்பர் சாம்பார். நம்ம அரிசியை தனியா போட்டோம் ஒரு அரிசி ஒரு ரூபாய்க்கு. இந்த அம்மா அரிசியை ஊற வச்சு மாவாட்டி வேக வச்சு இட்லியே போட சொல்ல சாம்பார் சூப்பர் திட்டம் ஏன் சொல்லி ஒரு நாள் கருணாநிதிக்கு ரொம்ப ஆசை, எப்படியாவது இந்த ஒரு ரூபாய் இட்லி வாங்கி சாப்பிடணும்னு ஆசை. ஒரு நாள் வந்து பந்து பந்து அண்ணா அறிவாலயத்தில் கருணாநிதி தனியாக உட்காந்துருக்காரு. பகுத்த பிடிச்சி பிணையிற பசி மூக்கசை மட்டும் வர கூட்டமே இல்லை, யாருமே இல்லை. வேகம் எங்க அப்பா வகுத்த பாரு, என்னப்பா வகுத்த வலியான்னு கேட்டு, வகுத்த வலியடா மகனே, வகுத்த பசி. என்னப்பா ஒண்ணுக்கு ரெண்டு ஒய்ஃப் வச்சிருக்க, ரெண்டு அம்மா வச்சிருக்க, இங்க வந்து பசிக்கிறியே. இல்ல வீட்டுல ரெண்டு பொண்டாட்டி வந்து சண்டை, பர்சு பணம்னா அந்த சடையை மாட்டிக்கிடுச்சு, நான் இன்னொரு சடையை வாங்கிட்டு வந்துட்டேன், பைக்குள்ள ரெண்டு ரூபா தான் இருக்கு, பசிக்குது ஓடி போ, உனக்கு பணம் இருக்காங்கடா, என்கிட்ட பணம் இல்லப்பா, நானும் சண்டை வீட்டுல வேகமா வந்துட்டேன். இந்த அந்த ரெண்டு ரூபாய் போய் டிஃபன் வாங்கிட்டு வாங்க. உடனே ஸ்டாலின், என்னப்பா நாட்டை அஞ்சு தரக்கு ஆண்டு இருக்கு, ரெண்டு ரூபாய்க்கு இந்த காலத்தை டிஃபன் சாப்பிடுமா? அட கிறுக்கு போய் மவனே, அம்மா உலகத்துல ஒரு இட்லி ஒரு ரூபா போடுறாங்களாம்டா, ரெண்டு இட்லி வாங்கிட்டு வாடா. ஏப்பா நான் டிப்டி செய்ய முன்னால் நான் போய் அம்மா உணவகத்துல நின்று இட்லி வாங்கினா அண்ணாதிமுக பத்தி என்ன நினைப்பாயா? டே கிறுக்கு போய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி மாறு வேஷம் போட்டு போயாவது ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரான். என்னப்பா ரொம்ப பிடிச்ச வேலையா இருக்குன்னு போய் அம்மா உணவகத்துல வருஷம் நின்று எங்க அப்பா ரெண்டு இட்லி வாங்கிட்டு சொன்னாங்க. உங்க அப்பா என்ன பெரிய கலெக்டரா வருஷம் நின்று வரிசையில் நின்று வாங்கினேன் ரெண்டு இட்லி வாங்கிட்டு வெளியே வந்தார். இட்லியும் சாம்பார் பார்த்தா சாம்பார் வாசனை மூக்க சளி மூக்க தூக்கிடுச்சு. ஆமா சொல்ற மாதிரி ஒரு இட்லிக்கு இவ்வளவு பெரிய இட்லியா, அதுவும் சூப்பர் சாம்பார் இருக்கே, எங்க அப்பனுக்கு எதுக்கு ரெண்டு இட்லி, ஒண்ணு போதுமே அப்படி ஒண்ணு ஓரம் உட்கார்ந்து ஒரு இட்லி சாம்பாரை அழைச்சு புடைச்சு முடிச்சு தின்னு விட்டு அப்பாவோட கொடுத்தார். அவர் பிரிச்சு பார்த்தார், என்னடா இட்லி, நான் உன்ட்ட எவ்வளவு கொடுத்தேன், ரெண்டு ரூபா கொடுத்தீங்கப்பா. அம்மா உணவகத்துல அம்மா ஒரு ரூபாய்க்கு எத்தனை இட்லி போடுறாங்க, ஒரு இட்லி ஒரு ரூபா தான்ப்பா, ரெண்டு ரூபாய்க்கு எத்தனை இட்லி, ரெண்டு இட்லி. கணக்கண கேட்டியா? கேட்டேன். கொடுத்தானா? கொடுத்தேன். நீ வாங்கிட்டு வந்த ரெண்டு இட்லியில ஒரு இட்லி இங்க இருக்கு, இன்னொரு இட்லி எங்க, இன்னொன்று தான் இதை தின்னு. டேய் சாரி விளையாடாத, ரொம்ப நாள் என் மைண்ட்ல ஓட்டம், அம்மா உணவகத்துல இட்லியை சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கணும். நான் ஒரு ஏழை கொடுத்தப்பா, ரெண்டு ரூபா கொடுத்தீங்கப்பா, எவ்வளோ போடுற அம்மா உணவகத்துல ஒரு ரூபா தான்ப்பா, ரெண்டு ரூபா எத்தனை ரெண்டு இட்லி கேட்டியா? கேட்டேன். கொடுத்தா கொடுத்தேன். நீ வாங்கிட்டு வந்த ரெண்டு இட்லியில ஒரு இட்லி இங்க இருக்கு, இன்னொரு இட்லி எங்க, இன்னொன்று தான் இது தின்னு தலையான்ட்டாப்ல. ஆக நீ வந்து கூட வந்து அவன் வாங்கி சாப்பிடலாம்ன்ற அளவுக்கு நினைச்சேன். நீ வாட்ஸ்அப்ல போட்டிருக்கான் மூக்கசி சாப்பிட்றவங்க. ஸோ.